தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். புது வகையான ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டு புழக்கத்தில் உள்ளதாக மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தரம் அச்சில் அச்சு அசலாக ஐநூறு ரூபாய் நோட்டிற்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் இந்த பணம் புழக்கத்தில் இருப்பதாகவும் இது குறித்து மத்திய அரசு தற்போது ஒரு அறிவுறுத்தலையும் வழங்கியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், இப்போ ஐநூறு ரூபாய் நோட்டு புழக்கத்துல இருப்பது குறித்த ஒரு அச்சம் தான் மக்கள் மத்தியில இந்த செய்தியை கேட்கும் போது எழக்கூடும். எந்த அடிப்படையில இதெல்லாம் வந்து வெளியாக இருக்குன்னு மத்திய அரசு சொல்லி இருக்கிறது, அது பற்றிய விவரம் என்ன?
கண்டிப்பாக காயத்ரி, தற்போது புதிய வகை ஒரு ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டு தற்போது புழக்கத்தில் இருப்பதாக மத்திய அரசு கண்டறிந்து தெரிவித்திருக்கிறது. இதில் மிக முக்கியமாக அதாவது உண்மையான நோட்டை விட துல்லியமாக இந்த கள்ள நோட்டுகள் இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. மிக முக்கியமாக இந்த ரிசர்வ் வங்கி என்று இருக்கக்கூடிய அந்த சொல்லில் ஒரு ஈக்கு பதிலாக ஏ சேர்த்து இந்த கள்ள நோட்டுகள் தற்போது பரப்பப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. அதே போல அனைத்து ஏஜென்சிஸ், அதாவது இது தொடர்பான சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து ஏஜென்சிஸுக்கும் இது தொடர்பான தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல மிக முக்கியமாக வங்கிகளில் இது தொடர்பான தகவல் வழங்கப்பட்டு இந்த போ அந்த கள்ள நோட்டுகளை கண்டறிவதற்கான அந்த இயந்திரங்களும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தற்போது மத்திய அரசானது தெரிவித்திருக்கிறது. அதே போல இந்த கள்ள நோட்டுகள் யார் இதை பரப்புகிறார்கள், இது யார் புழக்கத்தில் விடுகிறார்கள் என்பதையும் தற்போது இந்த என்ஐஏ போன்ற ஏஜென்சிகள் தற்போது விசாரணையில் இருப்பதாகவும் தற்போது மத்திய அரசு தகவல் தெரிவித்திருக்கின்றது. காயத்ரி.
நன்றி முகிலன், இது குறித்த விவரங்களுக்காக.